உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குருவின் அதிச்சாரம்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சூரியனுடைய நகர்வுக்கு தகுந்தாற் போல கிரகங்கள் பயணிக்கும். அந்த பயணிக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் வேகமாகவும் சில கிரகங்கள் மெதுவாகவும் நகரும். அதுபோல இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிகமான வேகத்துடன் அடுத்த ராசிக்கு பயணம் பண்றார். அதுதான் குருவின் அதிச்சாரம் சொல்றோம். அந்த வேகமான நகர்வு பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு போறதுனால தான் இது குரு பெயர்ச்சியாகவும் கருதப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒரு ஐம்பது நாட்களுக்கு நிறைய மாற்றங்களை பனிரெண்டு ராசி என்பவர்களும் சந்திக்க போறாங்க. அது சில பேருக்கு கெட்ட மாற்றங்களா இருக்கும், பல பேருக்கு நல்ல மாற்றங்களா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இந்த ஒரு ஐம்பது நாள் கூட ரொம்ப விசேஷமா சொல்றோம் அப்படின்னா, இந்த குரு பகவான் தான் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் காரகர். உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயம் நடக்குது. எனக்கு கல்யாணம் நடந்துச்சு சார், குழந்தை பிறந்து சார், என் வீடு வாங்கினேன் சார், கார் வாங்கினேன் சார், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. குரு பெயர்ச்சி இல்லை வச்சுக்கோங்க, எல்லாருமே என்ன வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் நிறைய பேர் முழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அது எல்லாருக்குமே பொருந்தும். அதுபோல் இந்த குருவின் அதிச்சாரம் ஐம்பது நாட்கள் நடக்குது. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தனக்காரகன் சொல்லும்போது வந்து பண வசதி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் அந்த குரு பகவான் தான். அப்ப குரு பெயர்ச்சி ஆனோட பணம் கொட்டிடுமா? அப்படி கிடையாது. நீங்க நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அது நிறைய நேரத்தில் நடக்கல. அப்ப அந்த முயற்சிகள் பண்ணும்போது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பா எடுத்து கொடுக்கும். நிறைய பேருக்கு வராத பணம் வரும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய தொழில்கள் தொடங்கலாம், புதுசாக யாராவது நபர்கள் மூலமாக பண வரவுகள் வரும், புதிய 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 விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் நடக்கும். இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்பவுமே இருக்கு. அப்ப அந்த அதிச்சாரம் பெற்றா கூட அந்த ஐம்பது நாட்கள்ல என்ன சார் நடக்கும்? ஏன்னா ஒரு வருஷமே எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த ஒரு வருஷம் நடக்கலனா கூட அதற்கு காரணம் உங்க ஜாதகத்துல சில ஏதோ கர்ம வினைகள் இருக்கும். அதை ஒரு அடி பக்கத்துல இருக்க ஜோசியரோ இல்லை எங்கிட்ட ஜாதகம் அமைச்சு பார்த்துக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப அந்த ஐம்பது நாள்ல நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். ஒவ்வொரு கிரக நகருமே வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தான் இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய மனநிலை மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப ஐம்பது நாள் குரு உச்சம் பெற்ற இடத்துல இருந்து பலன் கொடுக்க போறார். இதுதான் இந்த குருவுடைய அதிச்சாரத்துல ரொம்ப விசேஷம். ஏன்னா ஐம்பது நாட்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா அது குரு உச்சம் பெறும்போது பாத்தீங்கன்னா அதிகப்படியான பலன்களை கொடுக்க போறாரு. அப்ப நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய பொருளாதார வரவு, நிறைய மாற்றங்கள் அனைத்து ராசி என்பவர்களுக்கும் காத்துட்டு இருக்கு. அதை தெளிவா விரிவா ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தெளிவா பார்க்க போறோம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர். தனுசு ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள். இப்போ தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பாசிட்டிவ்ஸ் இருக்குது, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் நெகட்டிவ்ஸ் இருக்குது. இல்லாமலாம் இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எட்டாம் இடம்ன்றது சில நல்ல விஷயத்தையும் கொடுக்கும், சில கெட்ட விஷயத்தையும் கொடுக்கும். என்னென்ன நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் வர்றதுனால பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சார் வேலை இல்லாமல் இருக்கேன் சார், வேலை கிடச்சிரும். வேலை மாறதுக்கு முயற்சி பண்ணுறேன் சார், கிடச்சிரும். வேற ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருக்கேன் சார், கிடச்சிரும். புதுசாக ஒரு இன்க்ரிமெண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்களா சார், இது வரையும் தரல சார், அது கிடச்சிரும். இது மாதிரி இது எல்லாமே எங்கே வந்து நிற்கும் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சியில் தான் நிற்க போகுது. வேலைக்கு போனால் சம்பளம் வரப்போகுது, இன்க்ரிமெண்ட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சம்பளம் உயரப்போகுது. வேலை மாற்றம் பண்ணால் ஒரு அதிக சம்பளத்துக்கு தான் போக போகிறீங்க. அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா இன்க்ரிமெண்ட் வரும். இந்த மாதிரி எல்லாமே பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா அந்த பொருளாதாரத்தை தப்பாக பயன்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தையும் செய்வார். அங்கே தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் ஃபார்ட்டி பர்சன்ட் பிரச்சனை. இப்போ பணம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க எல்லாருமே அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு தானே ஆகணும். ஒன்று கடன் கட்டுவீங்க, இல்லை அந்த பணத்தை பெருக்குவதற்கான வழியை தேடுவீங்க. இது ரெண்டும் இல்லாமல் யாருமே இல்லை, உலகத்தில் யாருமே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில்னா வர்ற பணத்தை கடன் இருக்குன்னா முதல்ல கடனை கட்டுங்க, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். சார் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சா கூட என்ன ஆகும்னா பணம் வந்தவுடனே அப்படியே மைண்டு மாறும். நம்ம இதை வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் என்ன, யாரோ ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு பத்து ரூபா தரேன்னு சொன்னாரே அங்கே போட்டால் என்ன, யாராவது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து நம்ம வேலையும் பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணால் என்ன, இப்படின்ற சிந்தனைகள் வரும். அங்கே தான் தப்பாக போக போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இல்லாமல் பணத்தை கடனை கட்டுங்க. கடன் இல்லை சார் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எனக்கு வருமானம் வருது, இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு, எனக்கு வருமானம் வரப்போகுது அப்படின்னா அந்த பணத்தை சேஃப்டியாக ஒரு எஸ்ஐபி போடுறது, ஒரு கோல்டு வாங்குறது, ஒரு எஃப்டி போடுறது, ஆர்டி போடுறதுன்னு பண்ணிட்டீங்க அப்படின்னா சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த பணத்துக்கு ஆபத்து உண்டு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ப்ராப்பரான லீகலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா அந்த பணம் விரயமாக தான் செய்யும். அதே போல் நிறைய பேருக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமாவதற்கான சூழ்நிலை உண்டு. அங்கேயும் பணம் செலவாகிறதுக்கான சூழ்நிலை வரும். அதனால் என்ன பண்ணும், முதல்லயே என்னென்ன உடம்புல ப்ராப்ளம் இருக்குது அதுக்கு ரெகுலரான மெடிக்கேஷன், ரெகுலரான மருந்து, ரெகுலரான டாக்டர் அப்ரோச், இதை பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். இல்லை எனக்கு சரியாயிடும், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு நாள் மாத்திரை போட்டேன் சரியாயிடும்னு நினச்சிங்கன்னா தப்பாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ரெகுலராக ட்ரீட்மெண்ட். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு உச்சம் பெறுறார்.
பாருங்க, உச்சம் பெறும்போதும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா உச்சம் பெறாரு உச்சம் பெறாரு நல்லா, அப்படி கிடையாது. எட்டாம் இடத்துல உச்சம் பெறது கெட்டது தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப சேஃபா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த எட்டாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகும்போது என்ன அப்படின்னா பிஸ்னஸ்ல புதிய வாய்ப்புகள் வரும். அந்த புதிய வாய்ப்புகளுக்கு ஆசைப்பட்டு நீங்க போனீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும். எல்லாருக்கும் பிஸ்னஸ்ல புதிய வாய்ப்புகள் வேணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா நீங்க ஒரு ப்ராடக்ட் சப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு மூணு மாசம் கழிச்சு டபுளாக பேமெண்ட் தரேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு நீங்க மெட்டீரியல் இறக்குங்க, நான் உங்களுக்கு எப்படியாவது பணத்தை கொடுத்துறேன்னு சொல்றாங்கன்னா ஏமாற போறீங்கன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக இருங்க. புதுசாக வரக்கூடிய பிஸ்னஸ்ல ரொம்ப கான்ஷியஸாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி புதிய முதலீடுகள் ஏமாற்றத்தை நோக்கி தான் நகர போறீங்க, ஜாக்கிரதையா இருங்க. மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு ஐம்பது நாள் தான், ஐம்பது நாள் கழிச்சு நான் திருப்பி நான் போடுறேங்க, இப்போ என்னை விட்டுருங்க, இப்போதைக்கு எனக்கு நேரம் சரியில்லைன்னு ஓப்பனாக சொல்லுங்க, தப்பு இல்லை. அவங்க ஆசையை ஏற்படுத்துவாங்க, நீங்க மாட்ட போறீங்கன்னு அர்த்தம், கவனமா இருங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா குரு நாலாம் இடத்தை பார்க்குறாரு, பட் ஆனால் அவர் நாலாம் அதிபதி எட்டில் போயிருக்காரு. அதனால வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்ல மாற்றீங்கன்னு அர்த்தம். அதில் கவனமாக இருங்க. புதுசாக வண்டி வாங்காதீங்க, புதுசாக வீடு வாங்காதீங்க, புதுசாக இடத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே இருக்கிற இடத்த விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாரு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதுவும் கம்மி ரேட்டுக்கு தான் போகும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த ஐம்பது நாளில் உங்களால் தாக்கு பிடிக்க முடியும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க விற்கிறதுக்கு. தாக்கு பிடிக்க முடியாது சார்னா நீங்கள் உடனே விற்றுறது ரொம்ப நல்லது. அதை விற்றுட்டு அந்த கடனை கட்டுறது ரொம்ப நல்லது. அந்த வாங்கின பணத்தை விற்று காசு வரக்கூடிய காசை நான் வேற இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு போகக்கூடாது. கண்டிப்பாக அந்த கடனை தான் கட்டணும். இல்லை சேஃப்டியாக அந்த பணத்தை வைங்க, ஒரு ஐம்பது நாள் கழித்து என்னென்னு யோசிக்கலாம். அதே போல் குடும்பத்தில் சில சில சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அதே போல் திருமணம் ஆகுமான்னு கேட்டால் திருமணம், ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாருனால திருமண வாய்ப்புகள் உறுதியாக நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கொடுக்கும், அதெல்லாம் எந்த டவுட்டும் கிடையாது. இதில் மெயினாக பொருளாதார ஏமாற்றங்கள் உண்டு. அந்த பொருளாதார ஏமாற்றங்கள் இல்லாமல் அடுத்த ஐம்பது நாட்கள், அதாவது அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ரொம்ப கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க.